ஹாய் எவ்ரிஒன், இப்போ நம்ம கியூபெக் பார்லிமெண்ட்டோட இன்டீரியரில் இருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த செக்ஷன் வந்து கியூபெக்கோட ஃப்ளாக் இருக்குது. இது கியூபெக் ப்ராவின்ஸ்க்கான ஒரு தனித்துவமான ஒரு ஃப்ளாக். இந்த பக்கத்தில் வந்து கியூபெக்கோட பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் எல்லார் ஃபோட்டோவும் டிஸ்பிளேல இருக்குது. ஸோ கியூபெக் ப்ராவின்ஸ் உருவானதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்க கரண்ட் பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் அவங்களோட டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்னா, பவுலின் மர்வான்றவங்க கியூபெக்கோட விமன் பிரைம் மினிஸ்டர். அவங்க வந்து 2012லேருந்து 14 வரைக்கும் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பிக்சர்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் கிளிக் பண்ணோன்னா அது அவங்க இங்கே வந்து இது எல்லாமே ஒரு நம்ம கியூபெக் ப்ராவின்ஸோட எம்எல்ஏ ஃபோட்டோஸ். அவங்க வந்து எந்த அதை கிளிக் பண்ணும்போது நமக்கு அது அவங்கள பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் வருது. அந்த ஃபோட்டோவில் கிளிக் பண்ண உடனே அவங்களோட அவங்க எப்போலேருந்து எம்எல்ஏவாக இருக்காங்க, அவங்க எந்த தொகுதி எம்எல்ஏ, அவங்க எந்த துறைக்கு இன்சார்ஜ்னா அவங்க எந்த துறையோட மினிஸ்டர், ப்ளஸ் அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வருது. இந்த கியூபெக் பார்லிமெண்ட்டை விசிட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. ரொம்ப இந்த கியூபெக்கோட ஹிஸ்ட்ரி பற்றி, அதோட ப்ராவின்ஸ் பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு நிறைய தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான டூராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.